இன்றைய தினம் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரங்களிலிருந்து நாங்கள் வைத்தியசாலையோடு தொடர்ந்து தொடர்பிலிருந்து அதனுடைய துறை சார்ந்த அதிகாரிகளோடும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாகாண சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர், மத்திய சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் நாயகம், மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் போன்ற பலரோடு பேசி தொடர்ந்து அவர்களை சந்திப்புகள் மேற்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியிலே எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடந்த 10 நாட்களுக்கு மேலாக முன்னெடுத்திருந்தோம். ஒரு ஏமாற்றுகின்ற அல்லது மூடி மறைக்கின்ற சம்பவங்களாகவே இது தொடர்ந்து அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்ந்ததன் விளைவாகத்தான் நாங்கள் இன்று வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு பின்னரும் கூட அவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் அவர்கள் அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி நகர வேண்டும். அவ்வாறு நகருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லையேல் நாங்கள் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டத்தை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம்.
Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துயாவுக்கு நீதி கோரி இன்றைய தினம் காலை 9:30 மணியளவில் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. Mannar மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் BS Sivakaran ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் 28ஆம் திகதி சிகிச்சைக்காக வருகை தந்த நிலையில் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்த சிந்தியா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்ப கட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும், இப்படி இன்னொரு கொலை நடைபெறக்கூடாது என்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு ஈடுபட்டனர். குறித்த பதாதைகளில் பணத்துக்கு மனித உயிரை விலை பேசலாமா, மருத்துவம் அரசே இலங்கையின் மருத்துவத்துறையை மறுசீரமைப்பு செய், உயிர்காக்கும் வைத்தியர்களே மனித நேயத்தை மதியுங்கள், மருத்துவத்துறையின் அறமெங்கே, சிந்துயாவின் மரணம் இறப்பா கொலையா, நீதி நிழலாடுகிறதா, மாபியாக்களின் கூடாரமாகலாமா வைத்தியத்துறை போன்ற வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தன. குறித்த சம்பவத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். எனவே உயிரிழந்த சிந்துயாவின் மரணத்துக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமெனவும் குறித்த மரணத்துடன் தொடர்புடைய வைத்தியர் உள்ளடங்கலாக அனைவரும் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டுமென்ற கோரிக்கையை முன்வைத்தனர். குறித்த போராட்டத்தில் சிந்துயாவின் தாய், சிந்துயாவின் பிள்ளை கலந்து கொண்டதோடு பெண்கள் அமைப்பு, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அருட்தந்தையர்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை சிந்துயாவின் மரணத்துக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வைத்தியர் செந்தூரனும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். சிந்துயாவின் மரணத்துடன் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து குறித்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
இன்றைய தினம் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரங்களிலிருந்து நாங்கள் வைத்தியசாலையோடு தொடர்ந்து தொடர்பிலிருந்து அதனுடைய துறை சார்ந்த அதிகாரிகளோடும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாகாண சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர், மத்திய சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் நாயகம், மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் போன்ற பலரோடு பேசி தொடர்ந்து அவர்களை சந்திப்புகள் மேற்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியிலே எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடந்த 10 நாட்களுக்கு மேலாக முன்னெடுத்திருந்தோம். ஒரு ஏமாற்றுகின்ற அல்லது மூடி மறைக்கின்ற சம்பவங்களாகவே இது தொடர்ந்து அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்ந்ததன் விளைவாகத்தான் நாங்கள் இன்று வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு பின்னரும் கூட அவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் அவர்கள் அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி நகர வேண்டும். அவ்வாறு நகருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லையேல் நாங்கள் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டத்தை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம்.